வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே டுவெண்ட்டி த்ரீங்க. இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து காலையிலேயே வந்து தக்காளி குஸ்கா மாதிரி பண்ணியிருந்தேங்க. ஸோ எல்லா நாளுமே வந்து நம்ம ஒரே மாதிரி எடுத்துக்க முடியாது. ஒரு சில டைம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக வந்து நம்ம ஃபுட்டும் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ காலையிலேயே வந்து தக்காளி குஸ்கா பண்ணதுனால இந்த கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு ரெண்டு முட்டை வச்சு சாப்பிட்டேங்க. வயிறு செம ஃபில்ஃபிலிங்காக இருந்துச்சு. மத்தியானம் முடிக்குமே வந்து பெருசாக எனக்கு பசிக்கவே இல்லைங்க. ஸோ மத்தியானம் வந்து இந்த சீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ தான் பல பல சீசன் வந்து ஆரம்பிக்குது. ஸோ பலாப்பழம் வந்து வா வாங்கி சாப்பிட்டோங்க. ஸோ ஒரு ரெண்டரை மூணு மணி போல் வந்து பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. பசிக்காமல் வந்து வீட்டில் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு நினச்சி எதுவுமே சாப்பிடாதீங்க. பசிச்சா மட்டும் நல்லா மென்று சாப்பிட்டாலே நமக்கு போதுங்க. உடம்புல வந்து பாதி நோய் நம்மளுக்கு வரவே வராதுங்க. அதே மாதிரி காலையிலையும் ஈவினிங்கும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் வந்து கண்டிப்பாக வாக்கிங் போங்க. அட்லீஸ்ட் வேலை செஞ்சுட்டே இருக்க அப்படின்னாச்சும் கொஞ்சம் வாக்கிங் போயிருங்க. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் பார்த்தீங்கன்னா முளை கட்டின பச்சை பயிர் கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதுவும் கொஞ்சம் மாதுளப்பழம் கொஞ்சம் வேர்க்கடலையை போட்டு கலந்து சாப்பிட்டேங்க. செம ஃபில்ஃபிலிங்காக இருந்துச்சு. நைட் பசிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேங்க. நீங்கள் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன லைக்கும் ஷேரும் எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் கொடுக்குங்க. வாழ்.